வணக்கம், இது அனைத்தும் கற்போம் சேனல். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பாரம்பரிய முறையில் பொங்கல் குழம்பு எப்படி வைப்பது அப்படின்றது தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பொங்கல் அப்படின்னாவே இந்த குழம்பு ரொம்பவே ஸ்பெஷலான ஒன்றுங்க. ஒவ்வொரு வருடம் தை மாதம் முதல் நாள் பொங்கல் திருநாள் கொண்டாடப்படுது. இந்த பொங்கல் திருநாளில் பொங்கல் குழம்பு ஏன் வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விவசாயத்தை வந்து நம்ம பெருமைப்படுத்துகிற வகையில் தான் இந்த பொங்கல் குழம்பு வைக்கிறாங்க. ஆமாங்க, இந்த பொங்கல் குழம்புல பயன்படுத்துகிற காய்கறிகள் எல்லாமே நாட்டு வகையை சார்ந்த காய்கறிகள் தான். அது வந்து நாலு வகையாக பிரிப்பாங்க. செடி, கொடி, மரம், பூமிக்கடியிலேருந்து கிடைக்கிற கிழங்கு வகைகள். முதல்ல பூமிக்கடியிலேருந்து கிடைக்கக்கூடிய கிழங்கு வகைகள் பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு. இந்த சீசனில் இது அதிகமாகவே கிடைக்கும். அடுத்ததாக வந்து சேனைக்கிழங்கு. இது வந்து மரவள்ளி கிழங்கு. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணி வச்சாவே போதும். இது வந்து கருணைக்கிழங்கு. இதில் நம்ம இருபத்தி மூணு வகை காய்கறிகள் எடுத்து வச்சுருக்கோம். நிறைய காய் பயன்படுத்துறதுனால ஒரு வகைக்கு ஒரே ஒரு காய் மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். முள்ளங்கி எடுத்திருக்கோம். இது சேப்பங்கிழங்குன்னு சொல்லுவாங்க. பூமி கடியிலேருந்து கிடைக்கக்கூடிய நாட்டு காய்கறி வகைகள் தான் சேர்க்கணும். உருளைக்கிழங்கு, கேரட் இந்த மாதிரியெல்லாம் சேர்க்கக்கூடாது. அது வந்து நாட்டு காய்கறிகள் கிடையாது. இது வந்து பூமி கடியிலேருந்து கிடைக்கக்கூடிய கிழங்கு வகைகள் இப்போ பார்த்துட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொடி வகைகள் பார்க்க போகிறோம். கொடியில் வந்து கிடைக்கக்கூடிய பாகற்காய், நாட்டு அவரை, சுரக்காய், அடுத்ததாக புடலங்காய் எடுத்திருக்கோம், பீர்க்கங்காய், அடுத்ததாக பரங்கிக்காய். இந்த பரங்கிக்காவை அரசாணிக்கானும் சொல்லுவாங்க, மஞ்சள் பூசணின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. அடுத்த காய் வந்து பூசணிக்காய். இதை வந்து தனியங்காய் இல்லைன்னா வந்து சாம்பார் பூசணி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கொடி வகைகள், கொடியிலேருந்து கிடைக்கக்கூடிய நாட்டு காய்கறி வகைகள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய நாட்டு காய்கறிகள். தேங்காய், வாழைக்காய், நாட்டு நெல்லி அஞ்சுலேருந்து ஒரு ஏழு காய் எடுத்திருக்கோம். இது கூட முருங்கைக்காய், மாங்காய். இது வந்து மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய காய் வகைகள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செடியிலேருந்து கிடைக்கக்கூடிய காய் வகைகள் பார்க்க போகிறோம். பச்சை மிளகாய், தக்காளி, வெண்டை, கத்தரிக்காய், கொத்தவரங்காய். இது சீனி அவரனும் சொல்லுவாங்க. இப்போது மூன்று வகையான பருப்புகளை இந்த பொங்கல் குழம்புல நம்ம சேர்த்து சமைக்க போகிறோம். கடலைப்பருப்பு ஒரு நூறு கிராம் அளவுக்கு, துவரம்பருப்பு ஒரு நூறு கிராம், பாசிப்பருப்பு ஒரு நூறு கிராம். இது கூடவே நம்ம வந்து தானியங்கள் சேர்க்க போகிறோம். இது வந்து மொச்சை. இப்போ சீசன் அப்படின்றதுனால மொச்சை சுலபமாகவே கிடைக்கும். இது வந்து தட்டைப்பயிறு, தட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக கொண்டக்கடலை, வேர்க்கடலை, பச்சை பட்டாணி. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஊற வச்சு எடுக்கணும். தானியம் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதனால நீங்கள் அதிகப்படியான தானியங்கள் கூட இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். இந்த தானியம் எல்லாம் எட்டு மணி நேரம் ஊறணும். அதனால் முன்னாடி நாள் நைட்டே வந்து ஊற வச்சிருங்க. மல்லித்தூள், குழம்பு மிளகாய் தூள், ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், சீரகம் ரெண்டு ஸ்பூன், கடுகு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். பொங்கல் குழம்புல ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு காய்கறிகள் மட்டும்தான் பயன்படுத்தணும். ஆங்கில காய்கறிகள் இதில் பயன்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி கேரட்டு, பீன்ஸ், உருளைக்கிழங்கு, முட்டைகோஸ், காலிஃப்ளவர், பீட்ரூட் இந்த மாதிரி காய்கறிகள் எல்லாமே ஆங்கில காய்கறிகள், இதெல்லாம் பயன்படுத்தவே கூடாது. முழுக்க முழுக்க நாட்டு காய்கறிகள் மட்டுமே பயன்படுத்தணும். அதுவும் அந்த நாட்டு காய்கறிகள் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில், அதிகமாக கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஒத்த படையில் பயன்படுத்திக்கலாம். அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதிமூணு அந்த மாதிரி டைப்பில் வந்து நீங்கள் வந்து காய்கறிகள் பயன்படுத்திக்கலாம். நமக்கு வந்து மொத்தமாக பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு காய்கறிகள் நாம் இதில் சேர்த்துருக்கோம். இன்னுமே நிறைய காய்கறிகள் சேர்க்கலாம். அதாவது சுண்டக்காய், கோவக்காய், வாழைத்தண்டு, கீரைத்தண்டு இந்த மாதிரி காய்கறிகள் பயன்படுத்தலாம். பலா பிஞ்சு கூட நீங்கள் இதில் பயன்படுத்தலாம். இப்போ காய்கறிகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. தேங்காவை மட்டும் துருவி எடுத்துக்கிட்டோம். முதல்ல இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெயும் வெந்தயமும் ரொம்ப முக்கியமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் சில காய்கறிகள் வந்து உடல் சூட்டை தூக்கி விடக்கூடிய காய்கறிகள். அதனால் வந்து நல்லெண்ணெயும் வெந்தயம் சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்பவே சுவையாக இருக்கும். இது கூட நறுக்கி வச்ச ரெண்டு தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கிட்டோம். பச்சை மிளகாவை கொஞ்சம் ரெண்டாக கீறி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் கொஞ்சமாக வதக்கி விடுங்க. அதிகமான காய்கறி இருக்கிறதுனால நம்ம ஒரு பெரிய பாத்திரத்தில் சமைக்கிறோம். இப்போ நம்ம வந்து பருப்பு மூணு வகை பருப்பை வந்து ஒரு அரை மணி நேரம் பக்கம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பருப்பு எல்லாமே ஒன்றா வேகணும். உங்ககிட்ட இந்த மாதிரி அகலமான பாத்திரம் இல்லை அப்படின்னா நீங்கள் குக்கரில் கூட பருப்பை தனியாக வேக வச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பருப்பு ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு எடுத்திருக்க தானிய வகைகள் எல்லாமே சேர்த்துக்கணும். தானியமும் கொஞ்சம் வேகணும். அதாவது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கொஞ்சமாக தானியமெல்லாம் வேகணும். வெந்த பருப்பும் வெந்துடும், தானியமும் சேர்ந்து வந்துடும். இப்போ பாருங்கள், பருப்பும் தானியமும் கொஞ்சம் வெந்திருக்கு, முக்கால்வாசி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கழுவி வச்சிருக்க காய்கறிகள் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். இந்த பொங்கல் குழம்பை வந்து பழக்காய் குழம்பு, கதம்ப குழம்பு, அதுவும் திருநெல்வேலி பக்கம்லாம் மரக்கறி அப்படின்னு சொல்லுவாங்க. பொங்கல் குழம்பு எப்போவுமே இருபத்தி ஒரு காய்கறிகள் வச்சு சமைப்பாங்க. அதை இருபத்தி ஒரு காய்கறி குழம்புன்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு காய்கறிகள் கிடைச்சிருக்கு. உங்களுக்கு இன்னும் அதிகமாக கிடைச்சா கூட நீங்கள் இன்னும் அதிகமான காய்கறிகள் சேர்த்துக்கலாம். ஆனால் ஒத்த படையில் மட்டும்தான் காய்கறிகள் சேர்க்கணும்.
இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மூன்று ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட வந்து குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா நீங்கள் நார்மல் மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பெரட்டி விடுங்க. ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா காய்கறியே வந்து தண்ணி விடும். வேக வேக வந்து உங்களுக்கு வந்து சில காய்கறிகள் வந்து தண்ணி விடும். பார்த்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் வந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா கொதி வரணும். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஒரு பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா புளிக்கரைசல் இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு வந்துட்டு உங்களுக்கு புளிக்கரைசல் சேர்க்கறதுனால புளிக்குழம்பு மாதிரியும் இருக்கும், ஒரு காய்கறி குருமா மாதிரியும் இருக்கும், ஒரு சாம்பார் மாதிரியும் இருக்கும். ஏன்னா பருப்பு வகைகள் சேர்க்கறதுனால சாம்பார் மாதிரியும் இருக்கும். கடைசியாக இதில் தேங்காவை அரைச்சி வச்சு சேர்த்துக்கோங்க. தேங்காய் வெறும் தேங்காய் மட்டும்தான் அரைக்கணும், கூட எதுவும் வச்சு அரைக்க தேவையில்லை. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விட்டு இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம்னா பொங்கல் குழம்பு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடும். ரொம்ப வித்தியாசமான முறையில் ரொம்ப சுவையோடு இருக்கும். நல்லா கொதி வந்திருக்கு. எல்லா காய்கறிகளும் நல்லா வெந்தாச்சு. கடைசியாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். பாரம்பரிய முறையில் பொங்கல் குழம்பு இருபத்தி மூணு வகை காய்கறிகள், அதாவது நாட்டு காய்கறிகளை வச்சு பாரம்பரியமான முறையில் பொங்கல் குழம்பு வச்சுருக்கோம். ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. நமக்கு வந்து முக்கியமான பண்டிகையே பொங்கல் பண்டிகை தான். அந்த பொங்கல் பண்டிகையை நம்மளுடைய பாரம்பரிய முறையில் சரிவர கொண்டாடணும். அதுக்காக தான் இந்த பொங்கல் குழம்பு வீடியோவை நாங்கள் போடுறோம். ஒவ்வொரு பொங்கலப்பையும் ஒரு பானையில் சர்க்கரை பொங்கல், ஒரு பானையில் வெண்பொங்கல் வச்சு நடுவில் இந்த பொங்கல் குழம்பையும் வச்சுட்டு அந்த வெண்பொங்கலோட இந்த பொங்கல் குழம்பை ஊற்றி சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். அதோட சுவை ரொம்ப தனித்துவமாக இருக்கும். ஆனால் அதை வந்து சாப்பிட்டாதான் உங்களால் வந்து அதை வந்து உணர முடியும். கண்டிப்பாக நீங்கள் இந்த பொங்கலுக்கு இந்த முறை இந்த மாதிரி பொங்கல் குழம்பு வச்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். அதோட தனித்துவம் என்ன அப்படின்றது உங்களுக்கு புரியும். இருபத்தி மூணு வகை காய்கறிகள் தான் பயன்படுத்தணும் அப்படின்றது வந்து அவசியம் கிடையாது. ஏன்னா சில பேருக்கு வந்து காய்கறிகள் அதிகமாக கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காது. நாங்கள் வந்து ஒரு அஞ்சு நாளுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் எல்லா காய்கறிகளையுமே வந்து சேமிக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒத்தப்படையில் கூட காய்கறிகள் பயன்படுத்திக்கலாம். அதாவது ஐந்து காய் ஐந்து வகை காய்கறி, ஏழு வகை, ஒன்பது வகை அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் ஒத்தப்படையில் தான் காய்கறிகள் பயன்படுத்தணும், ஆங்கில காய்கறிகள் பயன்படுத்தக்கூடாது. நான் பொங்கல் குழம்புல முக்கியமாக சக்கரவள்ளி கிழங்கு, கருணைக்கிழங்கு, நெல்லிக்காய், பரங்கிக்காய் இந்த நாலு வகை காய்கறிகளும் கண்டிப்பாக இருக்கணும். இந்த சீசனில் இந்த காய்கறிகள் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். இந்த வருட பொங்கலுக்கு இந்த முறையில் பொங்கல் குழம்பு செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி அனைத்தும் கற்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.